அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மார்க்கத்தை பொறுத்தவரை மனிதர்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நிறைய சட்ட திட்டங்களை, அறிவுரைகளை வழங்கியுள்ளது. இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டு வாழ்விலும் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிற மோமின்கள் இந்த சட்ட திட்டங்களை, இந்த அறிவுரைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையை கொண்டு போவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயம், இது சின்ன விஷயம்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் தவற விடுகின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்துல நீங்கள் கரெக்டாக இருந்தால் இப்போ இருக்கிற நிலையிலிருந்து அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக நல்ல மேல் நோக்கி நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு போவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு விஷயம் இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்ல பல இடங்கள்ல அழுத்தி சொல்கின்ற விஷயம். அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னை வணங்குங்கன்னு சொல்றான். அதே போல கூட ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்றான். நான் உங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை வழங்கியுள்ளேன், எனக்கு நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றான். நிறைய மனிதர்கள் என்ன செய்வாங்க, தனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் பிரச்சனைகள் வந்தால் அல்லாஹ்விடம் கையேந்தி அழுது கேட்பாங்க. அந்த கஷ்டம் நீங்கின உடனே உடனே அல்லாஹ்வை மறந்துடுவாங்க. சில பேர் நல்ல அமல்களை செஞ்சு கண்டினியூ பண்ணுவாங்க. சில பேர் அவங்க காரியத்துக்கு மட்டும் அல்லாஹ்வை வணங்கிட்டு பிறகு வணங்காம அந்த அளவுக்கு அமல்கள் செய்யாம அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி என்னைக்குமே செய்யவே கூடாது. எப்பவுமே அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும். இப்போ நாம மற்ற ஒரு மனிதருக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணிட்டோம்னா அவங்க அந்த நன்றியை மறந்தா எவ்வளோ சொல்லுவோம், நன்றியே இல்லை அவங்களுக்கு, நான் எவ்வளோ செஞ்சேன் அவங்களுக்கு இப்படி நன்றி மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம புலம்புவோம். சின்ன ஒரு உதவி செஞ்சிருப்போம். நமக்கு அல்லாஹ் எவ்வளவோ அருட்கொடைகளை கொடுத்துருக்குறான். தெரிஞ்சும் கொடுத்துருக்குறான், தெரியாமலும் கொடுத்துருக்குறான். நாம் பிறந்தது முதல் இறப்பது வரை இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ்வின் அந்த அருட்கொடையால தான் நடக்கின்றது. மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. நீங்கள் கண்ணு, காது, மூக்கு, வாய் சொல்லிட்டு சலாமத்தான் இருக்கீங்களா? இதுவும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடை தான். இந்த உலகத்துல எல்லா வசதிகளும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நீங்க நடந்து போகாம பைக்ல போகலாம், கார்ல போகலாம், ஏரோப்ளைன்ல போகலாம், கப்பல்ல போகலாம் சொல்லிட்டு எவ்வளோ வசதிகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தன் வசப்படுத்தி மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்துருக்கிறான். ஒரு நாள் அல்லாஹ் இந்த பூமியில அந்த சூரியன் வராம செஞ்சிட்டா, நிலாவை வராம செஞ்சிட்டா, காற்றை நிறுத்தி விட்டா என்ன நடக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே அல்லாஹ் தந்த அருட்கொடைகள் தான். ஒவ்வொரு நாளும் நாம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரான்ல பல இடங்களில் இந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அழுத்தி அழுத்தி சொல்றான். என்னன்னு சொல்றான், உங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை நான் கொடுத்துருக்கிறேன், நீங்க நன்றி மறக்கிறீங்க, நன்றி மறக்காதீங்க, எனக்கு நன்றி செலுத்துங்க.
இப்படி சொன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறான். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினா நான் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தருவேன், நீங்கள் என்னை நினைவு கூர்ந்தா நானும் உங்களை நினைவு கூறுவேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் நன்றி செலுத்துவது என்பது நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் உங்களுடைய நிலை பல மடங்கு உயர இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் காரணமாக இருக்கும். நன்றி செலுத்துவதுனா எப்படி நன்றி செலுத்துவது? நம்முடைய உடல் உறுப்புகளால் நன்றி செலுத்தலாம். நோன்பு வைக்கிறது அல்லாஹ்விற்கு, 5 வேளை கரெக்டாக அந்த நேரத்தில் தொழுவது, நம்மால் மற்றவங்களுக்கு உடல் ரீதியாக உதவி செய்ய முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி செய்வது, பொருளாதார வசதி இருக்கிறவங்க ஹஜ்ஜு உம்ரா செய்கிறது, இது எல்லாமே உடலால் செய்கிற அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்ற விஷயங்கள். அதே போல் நாவால் நன்றி செலுத்துவதுனா எப்படி? திக்ரு செய்யணும், அதிகமாக அல்லாஹ்வே திக்ரு செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் கூட அது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற ஒரு விஷயமா தான் இருக்கும். நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கும்போது உங்களுடைய செல்வம் இன்னும் அதிகமாக பெருகும். உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹ் மிகவும் விரும்புகின்ற ஒரு விஷயம் இது. எப்படி தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகின்றானோ அதே போல தன்னுடைய அடியான் தனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். அல்லாஹ்வை அதிகமாக வணங்குவதில், அதிகமாக அவனுக்கு நன்றி செலுத்துவதில் முதன்மையானவர்களாக இருந்தவர்கள் நபிமார்கள். அவங்களுக்கு ஈடு என யாருமே இருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் தான் நம்ம என்னதான் செஞ்சாலும் அவங்களுக்கு ஈக்குவல் கொடுக்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நன்றி செலுத்துனாங்க? நைட்டு ஃபுல்லாக தன்னுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு அவங்க நின்று தொழுவாங்களாம். அவ்வளோ சிரமம் எடுத்து அல்லாஹ்வே வணங்குவாங்களாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே கேட்பாங்களாம், உங்களுடைய பாவங்களை தான் எல்லாமே அல்லாஹ் மன்னிச்சிட்டானே, அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு நீங்கள் தொழணும்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அல்லாஹ்விற்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக தான் இரவு தொழுகையை அவ்வளவு சிரமத்துடன் அவங்க விருப்பமாக செஞ்சு வந்திருக்கிறாங்க. அவ்வளவு வயசான காலத்துல கூட, அதாவது அவங்களுக்கு உடம்பு முடியாம போன டைம்ல கூட உக்காந்து தொழுது இருக்கிறாங்க. அப்போ கூட விடலை. அப்போ நாம எல்லாம் எந்த அளவுக்கு நன்றி செலுத்தணும் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களில் எத்தனை பேர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறீங்க? நாவால, உடலால, உங்க பொருளாதாரத்தால சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்விற்கு எப்படி நன்றி செலுத்துறீங்க சொல்லிட்டு உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்யுங்க. நன்றி செலுத்துவதற்கான நிறைய திக்ருகளை தேடி பிடிச்சி எடுத்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு ஓதி அல்லாஹ்விடம் சஜிதா செஞ்சு ஓதுங்க. இன்னைக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு குர்ஆன் வசனம் சொல்ல போகிறேன். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்ற வார்த்தைகள், மிக சிறந்த ஒரு வார்த்தைகள். இந்த ஒரு வார்த்தைகளை கொண்டு சஜ்தால அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் மேலும் அல்லாஹ் தருவான். அல்லாஹ் மிகவும் திருப்தி அடைகின்ற விஷயம் இது. சிறப்பான வார்த்தைகள். அந்த ஒரு துவாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். பிறகு எத்தனை முறை ஓதலாம், எந்தெந்த நேரத்தில் ஓதலாம் சொல்லிட்டு துவா சொல்லிட்டு சொல்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹில்லதி ஃபத்தலனா அலா கசீரிம் மின் இபாதிஹில் முஃமினீன். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஃபத்தலனா அலா கசீரிம் மின் இபாதிஹில் முஃமினீன். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஃபத்தலனா அலா கசீரிம் மின் இபாதிஹில் முஃமினீன். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன்தான் முஃமின்களான தன் நல்லடியார்களில் அநேகரை விட நம்மை மேன்மையாக்கினான். குரான்ல இருக்கிற ஒரு வசனம் இது. நாம் இந்த மார்க்கத்தில் பிறந்திருக்கோம், இஸ்லாம் மார்க்கத்தில் பிறந்திருக்கோம். இதுவே அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடை தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் மறுமைக்கு நமக்கு நற்கூலிகள் உண்டு. வேற ஒரு மாதத்தில் நம்ம பிறந்திருந்தா எப்படி இருக்கும்? நரகத்தின் கட்டைகளாக தான் நாம் ஆகியிருப்போம். அப்போது நம்ம மார்க்கத்தில் பிறந்ததுக்கே அல்லாஹிற்கு அதிகமாக நாம் நன்றி செலுத்தணும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹிற்கு நீங்கள் நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஏதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எல்லாருக்கும் அல்லாஹ் நிறைய விஷயங்களை தந்திருக்கிறான். அந்த ஒரு விஷயத்தை கொண்டு அல்லாஹ்விற்கு நீங்கள் நன்றி செலுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கு உயரும். அல்லாஹ் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவான். இந்த மாதிரி வழக்கமாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இன்ஷால்லா உங்கள் வீட்டில் வறுமை, கடன், பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. நோய் நொடிகள் எல்லாமே தீரும், எல்லாமே உங்கள் வசமாகும். நீங்கள் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். மனசார சொல்லணும், மனசார அல்லாஹிற்கு நன்றி செலுத்துங்க. உங்கள் நாவால் இந்த மாதிரி திக்ருகளை ஓதி நன்றி செலுத்துங்க. கூடவே உங்கள் உள்ளங்களால், உடலால், பொருளாதாரத்தால் சொல்லிட்டு எல்லா விஷயங்களிலையும் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருங்க. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் தருவதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. நல்ல பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அவனை நினைப்பதற்கும் அவனை நன்றி செலுத்துவதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.